கடமையான குளிப்பு எப்படி குளிக்கிறது குளிப்பதற்கு ரசூலுல்லா ஒரு முறை சொல்லி தந்தாங்க மைமூனா மனைவி சொல்றாங்க ரசூலுல்லா கடமையான குளிப்பு குளித்தால் முதலாவது என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய கீழ்பகுதி இருக்குது பாருங்க மறைவிடம் இந்த பகுதியை பகுதிய தேய்ச்சி கழுவிட்டு தன்னுடைய கைய மண்ணில் தேய்ச்சி கழுவி கழுவாங்க அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க சும்ம தவல்ல உது அஹூலிசலா தொழுகைக்கு உது எடுக்கிற மாதிரி உது எடுப்பாங்க ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க கால கழுக மாட்டாங்க சரி அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா ரசூலுல்லா தண்ணி உழுக்கு அப்படி ரெண்டு கையம் போடுவாங்க விரலை போட்டு தண்ணி உழுக்கு போட்டு ஃபையு கல்லிலு பிஹா உசூல சாரி தலையை கொடை ரெண்டு சொல்லுன்னாங்க தலையை இப்படி தண்ணியை தொட்டு கொடை வாங்க ரசூலுல்லா தொடஞ்சி கொடைஞ்சி போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கையால் அள்ளி மூணு தடவை என்ன செய்வாங்க தலைக்கு தண்ணி ஊற்றுவாங்க தலைக்கு தண்ணி ஊற்றி போட்டு சும்மா யுஃபி துல்மா அலா ஜில்திஹி குள்ளி பிறகு ரசூல முழு உடம்புக்கும் தண்ணி ஊற்றுவாங்க அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க சும்மா அந்த நாங்கள் இங்கே குளிச்சோன்னு வைங்க இங்கே சவரில் குளிக்கிறோம் குளிச்சுட்டு இன்னொரு டெப் இருக்கும் அந்த டெப்பு கிட்ட போய் காலை கழுவி இதுதான் கடமையான குளிப்பை குளிக்கிற முறை சரியா நீங்க சவரில் குளிச்சாலும் சரி கிணத்துல குளிச்சாலும் சரி இதுதான் கடமையான குளிப்பை குளிக்கிற முறை